வாழ்க வளத்துடன். நான் உங்கள் Dr. Divine Dinesh பேசுகிறேன். நம்ம பிப்ரவரி மாதத்தோடைய ராசி பலன்கள் இப்போ பார்ப்போம். சரி, இந்த மாதம் முதல்ல சூப்பரான மாதங்க. ஏன்னா முதல் தேதியே நம்மளுக்கு வந்து தைப்பூசத்தோடு ஆரம்பிக்குது. 15 வந்து மகா சிவராத்திரி வருது. ஸோ இந்த பிப்ரவரி மாதம் வந்து ரொம்ப புனிதமான மாதம். இந்த மாதத்தில் நம்மளுக்கு குரு பகவானும் நல்ல நிலையில் இருக்கார். சனி பகவான் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும், மீனத்தில் இருக்கார். ஸோ இதை பொறுத்து குரு பகவான், சனி பகவான், ராகு கேது பொறுத்து இந்த மாதம் நம்மளுக்கு வந்து ஓவராலாக எப்படி இருக்க போகுதுன்றதை நம்ம பார்ப்போம். ஏற்கனவே நம்ம நியூ இயருக்கு வந்து பொது பலன்களாக பார்த்துட்டோம். இந்த பிப்ரவரி மாதத்துக்கு வந்து இன்னும் ஸ்பெசிஃபிக்காக நம்ம வந்து எப்படி இருக்க போகுது, அதாவது இந்த தை மாசி ரெண்டுத்துக்குமே கலந்து இந்த பிப்ரவரி மாதம் எப்படி இருக்க போகுதுன்றது நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் இப்போ பார்த்துட்டு வருவோம். இது போதுமா இல்லை ஒன்றும் இன்ட்ரோ இது போதுமா இல்லை ஒன்றும் வேறு என்ன லென்த்தாக கொடுக்கவா?
45 seconds வந்து. வேற என்ன கொடுக்க போறீங்க?
என்னென்ன தேவைகளுக்கு பார்க்க போகிறோன்றதை நம்ம சொல்லிடலாம், சரிங்களா?
ஆ.
ஓகே. ஸோ இதுலேயே நம்ம வந்து படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு எப்படி இருக்க போகுது? ஏன்னா நீங்கள் வந்து இப்போ மார்ச் ஏப்ரல் வந்தாலும் எக்ஸாம்லாம் ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த பிப்ரவரி தான் நிறைய ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. இந்த படிக்கிற குழந்தைங்களுக்கு எப்படி இருக்க போகுது, அவங்க என்ன பண்ணணும், வேலைக்கு போகிறவங்க, ஏன்னா ப்ரமோஷனெல்லாம் இந்த மே மாதம் நடக்கிறதுக்கு வந்து பிப்ரவரியிலேருந்தே ப்ரொமோஷன் எழுத ஆரம்பிச்சிருவாங்க. அந்த ஸ்கோர் கார்டுன்னு சொல்லுவாங்க. அந்த ப்ரமோஷன் யார் யாருக்கு வரும், அவங்க யார் யார் அதுக்காக என்னென்ன பண்ணணும். இன்னொன்று கேட்கவே வேணாம், தை மாதம் ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கல்யாண வேலைகள், கல்யாணம் சம்மந்தப்பட்ட வேலைகள் ரொம்ப பிஸியாக இருக்கும். ஸோ கல்யாணம் யார் யாருக்கு கை கூட போகுது, அவங்க என்னென்ன விதத்தில் அவங்க ரெடி ஆகணும் அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ குழந்தைங்க படிப்புக்கு, வேலைக்கு, கல்யாணத்துக்கு, மற்றபடி ஆரோக்கியம், இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட், நீங்கள் வீடு வண்டி வாகனம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க, இவங்க எல்லாருக்குமே பொதுவாக என்னென்ன பலன்கள், அதுக்கு அந்த பலன்கள் நம்மளுக்கு நடக்கிறதுக்கு என்னென்ன தெய்வ வழிபாடுகள், என்னென்ன பரிகாரங்கள் பண்ணணுன்றதை நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துட்டு வருவோம். midhuna rasi கேட்கவா வேணும், ஜாக்பாட் ராசி நீங்கள் மிதுன. ஏன்னா உங்களுலே குரு இருக்கார். அண்ட் சில பேர் சொல்லுவீங்க, சார் அப்போல்லாம் இல்லை சார், கொஞ்சம் கஷ்டம் இருக்குது சார்னு சொல்லிட்டு. சரி, யாருக்குமே 100% சூப்பராக இருக்காதுங்க, சரிங்களா? இன்னொன்று நம்ம சொல்கிறதும் பொது பலன். ஓகே, உங்கள் ஜாதகம் பொறுத்து கொஞ்சம் மாறும். இப்போ திருவாதிரையாக இருந்தீங்கன்னா அதுக்கு ஒரு மாதிரியாக மாறும். அதனால் தனியாக பார்த்துக்கோங்க. ஆனால் பொதுவான பலன்கள் தான் இப்போ சொல்கிறோம். ஓவராலாக உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா குரு பகவான் உங்கள் வீட்டில் இருக்கார். மெயினாக எது எதில் நல்லா இருக்குன்னா, கையில் நல்லா காசு வரும், குடும்பத்தில் சந்தோஷம் வரும், குடும்பத்தோடு நீங்கள் வெளியே ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுவும் மெயினாக நீங்கள் வந்து ஃப்ளைட்டில் போகிற மாதிரி இருக்கும், இல்லை ஏர் ட்ராவலிங் இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ளைட்டுனா இப்போ ஐயா நான் ரொம்ப கஷ்டப்படுறேன், எனக்கு வேலையே இல்லை, நான் ஃப்ளைட்டில் போவேனான்னு கேட்கக்கூடாது. அவங்கவுங்க வசதி வாய்ப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கிற இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போயிட்டு குடும்பத்தோடு போயிட்டு வர மாதிரி சூழ்நிலைகள் அமையும். அதை கோவிலாக நீங்கள் மாற்றிக்கிட்டீங்க, அதுவும் குலதெய்வம் கோவிலோ இஷ்ட தெய்வ கோவிலாக மாற்றிக்கிட்டீங்கன்னா அது ஒன்றும் சூப்பராக வேலை செய்யும். உடல் உபாதைகள்லாம் எதனா இருந்தால் கம்மியாகும். பெஸ்ட்டு என்னென்னா கல்யாணம். கல்யாணத்துக்கு வந்து சூப்பரான டைம். ஏன்னா கல்யாணம் அப்படின்றது உங்களுக்கு வந்து அது ஒரு விண்டோ மாதிரிங்க. குரு பகவான் எப்பப்பெல்லாம் உங்களுடைய 7ஆம் வீட்டெல்லாம் பார்க்குறாரோ அப்பப்பெல்லாம் அந்த கல்யாணத்துக்கு நிறைய ப்ராபபிலிட்டிஸ் இருக்குது. அதில் ஒரு மெயின் வந்து என்னென்னா அந்த 7ஆம் வீட்டை பார்க்கும்போது உங்களுக்கு கிளிக் ஆகும். இப்போ 7ஆம் வீட்டை பார்த்துட்டு இருக்கார், அதனால் கல்யாணத்துக்கு வந்து சூப்பராக இருக்க டைம். இந்த விண்டோலே பண்ணுறேங்க. இல்லைங்க ஐயா நான் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறேன், இதெல்லாம் முடிச்சுட்டு தான் நான் அப்புறம் பண்ணுவேன்னா அந்த டைமில் அடுத்த விண்டோ அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி எப்போ வரும்னு தெரியாது. அதனால் இப்போ நேரம் நல்லா இருக்குது, கல்யாணத்துக்கு தாராளமாக பார்க்கலாம். அதுவும் புதன்கிழமெலாம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். பொண்ணு வீடு மாப்பிள்ளை வீடு போய் பார்க்கணும், அதுக்கெல்லாம் புதன்கிழமை பண்ணுங்கள். இன்னும் உங்களுக்கு தெளிவாக வேணும்னா கால் பண்ணுங்கள், நான் தெளிவாக டீட்டெயில் சொல்கிறேன். பொதுவாக புதன்கிழமை பார்க்குறது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் நீங்கள் எதுனா பிஸ்னஸ் பண்ணுறீங்க, நீங்கள் கல்யாணத்துக்கு இல்லை இப்போ மகப்பேருக்குலாம் ரொம்ப நல்லாயிருக்கு டைம். ஏற்கனவே மேரேஜ் ஆகிடுச்சு, மகப்பேருக்கு ட்ரை பண்ணுறீங்க, மகப்பேருக்கு ரொம்ப நல்ல டைம். இதெல்லாம் சுப நிகழ்ச்சிகள். இந்த சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு செலவுக்கு காசு வேணும், கடன் வேணும்னா அந்த கடன் கிடைக்கிறதுக்கெலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அது இந்த ஜனவரி மாதம் தை மாதத்துலலாம் யாராவது இந்த கடனுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா அது எதனா லைட்டாக கட்டாக இருக்கும். கடன் வாங்க ட்ரை பண்ணதில் எதனா கட்டாக இருக்கும். மற்றவங்க கிட்டேருந்து வர பணம் இல்லை இப்போ ஹஸ்பண்ட் ஒய்ஃப் கிட்டேருந்து வர பணமே ஏதோ டிலே ஆகிருக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படின்னா பிப்ரவரி 17க்கு அப்புறம் சரியாகும். அதாவது சிவராத்திரிக்கு அப்புறம் சரியாகும். சரிங்களா? ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து சூரியன் செவ்வாய் இருக்கிறதுனால அந்த வர விஷயங்கள் கட் ஆகிட்டு இருக்கும். சிவராத்திரிக்கு அப்புறம் அதுவும் சரியாயிடும். சிவராத்திரிக்கு நல்ல விரதம் இருந்து வேண்டுங்க. அதாவது திருவாதிரையாக பிறந்திருந்தீங்கன்னா சிவராத்திரி உங்களுக்காக தான் மெயினாக வேண்டுங்க, சூப்பராக ஒர்க் ஆகும். நீங்கள் வந்து எதில் ஜாகிரதையாக இருக்குன்னா ஆஃபீஸ் விஷயங்களில் ஜாகிரதையாக இருங்க. ஏன்னா நிறைய பாலிடிக்ஸ் நடக்கும், நிறைய பாலிடிக்ஸ் நடக்கும். ஏன்னா உங்ககிட்ட அவ்வளோ சீக்கிரம் பாலிடிக்ஸில் யாரும் ஜெயிக்க முடியாது. இருந்தாலும் இப்போ ஆஃபீஸு சூழ்நிலைகள் சரியில்லை. அதனால் நீங்கள் அந்த பாலிடிக்ஸ் உள்ளே போகாமல் இருக்கிற வரைக்கும் ரொம்ப நல்லது. நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் ஏதாவது ப்ரமோஷனுக்கு ட்ரை பண்ணுறீங்க, வெளிநாடு போக ட்ரை பண்ணுறீங்க, படிப்பு சம்மந்தமாக ஏதோ ட்ரை பண்ணுறீங்க, காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுறீங்க. ஏன்னா படிக்கிற பசங்க வந்து ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பீங்க. மிதுனத்தில் புத்திசாலி உங்களுக்கும் தெரியும் நீங்கள் புத்திசாலின்னு. அதுக்காக கொஞ்சம் ரொம்ப ரிலாக்ஸாக இருக்காதீங்க, கொஞ்சம் எஃபோர்ட் போடுங்க. ஏன்னா முயற்சி ஸ்தானத்தில் வந்து கேது இருக்குதுன்னா டக்குன்னு மண்டையை குழப்பி விட்டுருவார், கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவார், கடைசி நேரத்தில் கன்ஃபியூஸ் பண்ணி விட்டுருவார். அதனால் இப்போ அதை இதுதான் ப்ராக்டிக்கலாக ஜாதகத்தை நம்ம சாதகமாக மாற்றிக்கிட்டு இதுதான். என் மூணாம் வீட்டில் கேது இருக்கார், அப்போ மனசளவில் ஏதோ குழப்பம் வரும். அதனால் நான் ரெகுலராக படிக்கிறதை விட, ரெகுலராக எடுக்கிற எஃபர்ட்டை விட நான் அதிகமாக எடுப்பேன்றதை டிசைட் பண்ணிக்கணும். அப்போது நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூட, நீங்கள் எதனா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண போகிறீங்கன்னா பார்த்து யோசித்து போடுங்க. தேவைப்பட்டால் மட்டும் பண்ணுங்கள். ஏன்னா சில நட்சத்திரக்காரங்கள்லாம் இதில் வந்து எப்படின்னா ரொம்ப எராடிகேட்டாக நான் பார்த்துக்கிறேன்னு ரொம்ப அசால்ட்டு தைரியத்தில் போட்டுருவீங்க. அந்த மாதிரி வேண்டாம், தேவைப்பட்டால் மட்டும் போடுங்க. செலவுகள் வர செலவு எவ்வளோ வருமானம் வருது, எவ்வளவு கொடுக்குறோன்றதை கரெக்டாக எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா, நீங்கள் எழுத எழுத, ஏன்னா இது வந்து புதனுடைய ராசி, நீங்கள் எழுத எழுத உங்களுக்கு வந்து விஷயங்கள் ஜெயிக்க அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு என்ன தேவை, ப்ரமோஷனோ, கல்யாணமோ, குழந்தை பாக்கியமோ, என்ன வேணுன்றதை நீங்கள் எழுத எழுத ரொம்ப நல்லது. அது எப்படி எழுதணும், எந்த மாதிரி எழுதணும், என்ன கலரில் எழுதணுன்றதெல்லாம் நம்ம சீக்கிரம் இன்டர்வியூ கொடுக்க போகிறோம். இந்த சேனல்லே தனா கிருஷ்ணன் பற்றி இன்டர்வியூ தருவோம். அதில் சொல்கிற அந்த இன்டர்வியூ பாருங்கள், அதில் ஒன்றும் டீட்டெயில்டாக வரும். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள், கிருஷ்ணர். இந்த வழிபாடுகள் உங்களுக்கு ரொம்ப நல்லது. நடராஜர் வழிபாடு நல்லது. நீங்கள் புதன்கிழமை புதன் ஹோரையில் போயிட்டு இங்கே வந்து பெருமாள் கோவிலுக்கு துளசி கொடுத்தோ இல்லை சிவன் கோயிலுக்கு வில்வம் கொடுத்து வழிபடுறது ரொம்ப சூப்பராக இருக்கும். ரெண்டு கோவில்கள்லையும் நீங்கள் வந்து புளியோதரை அன்னதானமாக கொடுக்கலாம். ஏன்னா மிதுனத்தில் நிறைய பேருக்கு ஸ்கின் அலர்ஜி. நேற்று கூட ஒருத்தர் இதுக்கு வந்தார், ஜாதகம் வந்தார். சார் உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருக்கானா? இல்லை இல்லை சார்னாரு. நான் ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்கள் தினமும் ஷேவ் பண்ணணும், நான் ஷேவ் பண்ண மாட்டேன் சார், எனக்கு ஸ்கின்னெல்லாம் எரியும், நான் ட்ரிம் மட்டும் தான் பண்ணுவேன்னு. அதுதான் ஸ்கின் அலர்ஜி. மிதுனத்துக்கு வந்து டக்குன்னு ஸ்கின் அலர்ஜி வரும். இதுக்கெல்லாம் நீங்கள் புளியோதரை அன்னதானமாக கொடுத்துட்டு வர கொடுத்துட்டு வர இந்த ஸ்கின் அலர்ஜி கம்மியாகும். பாசி பயிர் அதிகமாக சாப்பிட சாப்பிட இந்த ஸ்கின் அலர்ஜிலாம் உங்களுக்கு கம்மியாகும். ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு கமெண்ட்லேயே சொல்லுங்கள். இந்த மந்த் உங்களுக்கு வந்து நல்லபடியாக அமைய வாழ்க வளமுடன். உங்களுடைய ராசிக்கு வந்து வாழ்க்கைக்கு தேவையான ஓவராலாக நம்ம லைஃப் இந்த மாதம் எப்படி இருக்கும், படிக்கிற குழந்தைங்களுக்கு படிப்பு எப்படி இருக்கும், நம்ம வந்து கல்யாணத்துக்கு யார் யாருக்கு டைம் நல்லாயிருக்கு, லவ் பண்ணுறவங்களுக்கு டைம் யாருக்கு நல்லாயிருக்கு, லவ்வை கல்யாணமாக மாற்றுறதுக்கு டைம் யாருக்கு நல்லாயிருக்கு, உடல் உபாதைகள், உடல் நலம் எப்படி இருக்கும், மனநலம் எப்படி இருக்கும், யாருக்கு கையில் காசு வரும், யாருக்கு கடன் வரும், யார் யார் கடன் வாங்கக்கூடாது, யார் கடன் வாங்கலாம், யாருக்கு வந்து தொழில் அமையும், யாருக்கு வேலை நல்லா அமையும், யாருக்கு சுப நிகழ்ச்சி நடக்கும், யார் யார் எது எதில் அட்வான்டேஜ் இருக்குது, எது எதில் டிஸ்அட்வான்டேஜ் இருக்குது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். நம்ம இது சொன்னது எல்லாமே ஒரு பொதுவான பலன்கள். ஏன்னா தமிழ் மக்கள்னு எடுத்தாலும் ஒரு ஒரு ராசிக்கும் 1 கோடி பேர் இருக்கும். அதனால் எல்லாருக்கும் பொதுவான பலன்களாக சொல்லியிருக்கோம். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு வேணும்னா தனியாக கால் பண்ணுங்கள், உங்கள் ஜாதகத்தை அனுப்புங்க. அதை நம்ம தனிப்பட்ட ஜாதகம் சொல்லும் போது அது இன்னும் அக்யூரேட்டாக உங்களுக்கு போய் சேரும்.
முக்கியமான நிகழ்வுகள் இந்த பிப்ரவரி மாதம் 2 ஃபங்க்ஷன் ரொம்ப முக்கியம். தைப்பூசம் 1ஆம் தேதியே வந்துடுது, 15ஆம் தேதி நமக்கு வந்து சிவராத்திரி வருது. இந்த 2 நாட்கள்லையும் நல்ல விரதம் இருந்து சாமியை உங்களுக்கு வந்து எந்த சாமின்னு சொல்லியிருப்போம், எந்த மாதிரி அன்னதானம் பண்ணால் நல்லது, எந்த மாதிரி கலர் துணிகள் உடுத்தினா நல்லதெல்லாம் சொல்லியிருக்கோம். அதுக்கு ஏற்ற மாதிரி அதுக்கு அந்த கலர் துணியோ அந்த உணவு அன்னதானங்களோ இந்த 2 நாளில் நீங்கள் பண்ணிட்டு வர பண்ணிட்டு வர ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கான விரத முறைகள்லாம் ஒரு இன்டர்வியூவாகவே நம்ம சேனலில் இப்போ கொடுப்போம், அதையும் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இந்த பிப்ரவரி மாதம் உங்களுக்கு வந்து ஒரு சூப்பர் மாதமாக அமையும். உடனே எனக்கு இது நடக்கல அது நடக்கணும்னா டக்கு டக்கு டக்குன்னு அவசரப்பட்டு கமெண்ட் போடக்கூடாது, சரிங்களா? நீங்கள் வந்து இது வந்து நடக்க போகிறது தான் சொல்லியிருக்கோம். ஸோ வாட்ச் பண்ணிவிட்டு எப்படி இருக்குது பேட்டர்ன்றதை பார்த்துட்டு செய்யுங்க. தனிப்பட்ட ஜாதகத்தை கன்சல்ட் பண்ணுங்கள், அப்போ தான் அக்யூரசி இன்னும் ஜாஸ்தியாக இருக்கும். இந்த பிப்ரவரி மாதம் உங்கள் எல்லாருக்கும் எல்லா நல்லதும் நடக்க எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக்கிறேன். நான் உங்கள் Dr. Divine Dinesh. எல்லாரையும் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.